மறுபடியும் bjp ஜெயிக்கும்னு சொல்றீங்களா?
ஆஃப்டர் the surgical strike ஒரு பதினஞ்சு பதினெட்டு இடத்துல அதிகமாக bjp வெற்றி பெறும்.
இல்ல, இருநூத்தி எழுபத்தி ரெண்டை பாஜக தாண்டுமா?
போன தடவை இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இருந்தது, இந்த தடவை இரநூத்தி எழுபத்தி ரெண்டுல வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
பொருளாதாரம் வரல வரலையா?
எங்க விசிபிளா தெரியல சார்.
நேரடியாக சொல்லுங்க, இந்த bjp அரசு பொய் சொல்லுதா?
சார் இதெல்லாம் ஃபட்ஜ் பண்றாங்கன்னு நான் சொல்றேன் சார்.
உண்மைகளை மறைத்து பொய்களை வளர்க்கிறார்கள்.
எக்ஸாக்ட்லி அப்படி. ரெண்டாவது எம்ப்ளாய்மெண்ட் வந்து டெஃபினட்டா வந்து சரியா இல்லை.
நீங்க எதிர்கட்சியா?
நான் எதிர்கட்சி இல்லை சார். உண்மை நான் கோயம்புத்தூர், திருப்பூர், கன்னியாகுமரி, அங்க தமிழிசை நின்னா டெஃபினட்டா கஷ்டம் சார்.
bjp க்கு அஞ்சு சீட்டு ஜெயிக்குமா? தூத்துக்குடி தமிழிசை தூத்துக்குடியில தமிழிசை தோப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, தோக்கணும்னு நினைக்கிறீங்களா?
சார் நான் சத்தியமா நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன்.
தென் சென்னையில பாஜக நின்னா ஜெயிக்குங்கிறீங்க.
அது ஒரு பிராமின் கம்யூனிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. உடனே நான் ராமசுப்ரமணியன் bjp ஏதா பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நீங்க எதிர்த்தானே பேசுறீங்க.
டாக்டர் டாக்டர் subramaniya swamy ரெண்டு நாள் முன்னாடி பேசியிருக்கார் சார்,
bjp க்கு பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடியின் பேச்சு தமிழகத்தில் எடுபடுமா? கூட்டணி எத்தனை இடங்களை வெல்லும்? இதற்கு சமூக செயற்பாட்டாளர், பொருளாதார நிபுணர் டாக்டர் ராமசுப்பிரமணியனின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடியோட பேச்சு தமிழகத்தில் எடுபடுமா?
நேற்றுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் பேசினார், there is no doubt. அதாவது அவருடைய பேச்சு பல்வேறு விஷயங்கள், அது குறிப்பாக இந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் பேர் மாற்ற மாற்ற போகிறது, எம்ஜிஆர் பேர் இல்லாமல் வரப்போகின்றதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப நாளாக ஒரு அபிலாஷை தமிழ்நாட்டில் இருந்து முக்கியத்துவம் எம்ஜிஆருக்கு தரப்பட வேண்டும் என்று.
எம்ஜிஆர் பேர்
அதே போல் ஒரு சின்ன விஷயந்தான், பட் இருந்தாலும் கூட இந்த பிளேனில் தமிழில் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களே, இங்கேருந்து கிளம்புற ட்ர பிளேனு, இறங்குற பிளேன் பிளேனு, இதெல்லாம் இதை ஒரு பெரிய இஷ்யூவாகவே பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். இது ரெண்டு விட்டுடுவோம்.
இது நீங்க ரெண்டு ஏன் விடணும்னு சொல்றீங்க? அந்த ரெண்டு
இல்லை இல்லை நிறைய விஷயங்கள் அதில் அவர் அவர் பேசினதுக்காக சொல்ல
அந்த ரெண்டு விஷயம் தமிழகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமாக அதை தமிழகத்தை அவர் சீரியஸாக கண்காணி சின்ன விஷயத்தை கூட அது அது அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு அவர் ஒரு முனைப்பு காட்டுகின்றார் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகை வகையாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தேர்தல் நேரத்தில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயரை சூட்டலாம் அப்படின்னு பிரதமர் சொல்றது தேர்தலுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
நிச்சயமே நினைப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. டெஃபினட்டாக it is only political announcement, அதை பொலிட்டிக்கலாக தான் பார்ப்பார்கள். ஆனால் நம்முடைய மிகப்பெரிய தலைவருடைய பேரை வைக்கிறேன்னு பாஜக சொல்லுகின்றது, அதுவும் பிரதமரே சொல்கின்றார் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
விமானத்துல அறிவிப்புகளை தமிழ்லையும் சொல்றதுக்கான முயற்சி எடுக்கப்படும் அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. அது செஞ்சு ஆக வேண்டியது.
ஆமாம்,
அது ஒன்றும் பெரிய சலுகையான கன்செஷனா?
இது அதான் நான் அதனால தான் ஒரு இது பெரிய விஷயம் இல்லைன்னு அதுக்காக தான் நான் சொன்னேன். அது ஆனால் இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள்லாம் இதை தமிழ் தமிழ்நாட்டில் பிளேனில் போகிறதுன்னா அது தமிழ்லேயே சொல்ல மாட்டேன்றாங்க, ஹிந்தியில் தான் சொல்கிறாங்க, இங்கிலீஷ் தான் சொல்கிறாங்கன்னு ஒரு பெரிய அது ஒரு ஒன்றுமில்ல சமாச்சாரத்தை ஊதி பெருசாகணும். அதை கூட வேண்டாம், yes we will do it அப்படிங்கிற மாதிரி தமிழில் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். ஆகவே அது ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கிறேன். பட் பியாண்ட் that அவருடைய பேச்செல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்முடைய இராணுவ தாக்குதல், தேசத்தினுடைய பாதுகாப்பு, இவைகளெல்லாம் நம்ம பாஜகனுடைய அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி that is a very big important political statement நான் நினைக்கிறேன். அதை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றார். சொல்லலைன்னு சொன்னால் கூட அமித்ஷா கூட இதை பற்றி பேசியிருக்கின்றார். ஆகவே உண்மையான security, safety of the country, பயங்கரத்தை போர் எதிர்த்து போராடுவதற்கு எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு bjp தயார் என்கிற முறையில் சொன்னதுங்கிறது that will also have
B J P இருந்ததா எதிரி நாட்டை சரியா கண்காணிக்குமா, இல்ல தகுந்த பதிலடி கொடுக்குமா? மற்றவங்க பண்ண மாட்டாங்களா?
அப்படித்தான் பொதுமக்கள் இப்போ ஏன்னா நான் என்னோட கருத்து மட்டுமல்ல, நேற்று வேறொரு ஆங்கில தொலைக்காட்சியில் இதை இதை பற்றி எடுத்து பேசும்பொழுது பிஜேபியினுடைய செல்வாக்கு பெருமளவு சரிந்திருக்கின்ற நிலையில் இந்த புல்வா புல்வாமா அட்டாக்கு, அதை தொடர்ந்து அரசாங்கம், அதாவது நம்முடைய இராணுவம் பாகிஸ்தானுக்குள்ளேயே போய் அடித்தது, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் டூ, இதெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு பாசிட்டிவ் இம்பேக்ட் பா பாஜகவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது அப்படின்னு.
மிகப்பெரிய அளவுக்கு எந்த அளவுக்கு ஏற்படுத்திருக்கோம்?
அதாவது மிகப்பெரிய அளவுன்னா பாஜக எதிர்ப்பு என்பது நாம் நாற்பத்தி இருபத்தி முப்பது முப்பது சதவீதத்தில் இருந்தது நாற்பத்தி நாலு சதவீதம் வரைக்கும் போனது, இப்போ இருபத்தஞ்சி சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறில் எதிர்ப்பு என்பது முப்பது சதவீதத்துக்கு இருந்தது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுக்கு ஏறி இப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தஞ்சாக குறைஞ்சிருக்கு.
இது சீட்டா மாறுமா?
மாறும், அது அதுதான் நான் சொல்கிறேன், அது மாறும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கின்றதுங்கிறது உத்தரப்பிரதேசிலேருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன.
மறுபடியும் bjp ஜெயிக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை நான் என்ன சொன்னேன்னா, அங்கே வந்து ஆஃப்டர் the surgical strike ஒரு பதினஞ்சு பதினெட்டு இடத்துல அதிகமாக bjp வெற்றி பெறும். அகிலேஷ் யாதவ், மாயாவதி அவர்கள் கூட இதை உணர்ந்து கொண்டு Congress உக்கு ரெண்டு இடம் தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு பத்து இடம் வரைக்கும் கொடுக்குறேங்கிற அளவுக்கு வருகின்றார்கள். இதெல்லாம் கணக்கிட்டு தான், ஏன்னா கிரவுண்ட் ரியாலிட்டியை பார்த்துட்டு நாம் அதை மகா கட்பந்தனா மாற்றுவோம் மாற்றுவோம் அப்படிங்கிற வரையில் செய்கின்றார்கள். அதுக்கெல்லாம் காரணம் இந்த தாக்குதல் நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக ராஜஸ்தான் ராஜஸ்தான் பகுதி அங்கெல்லாம் வந்து பார்டர் ஏரியா, அதேமாரி குஜராத் சைடு, இதெல்லாம் வந்து இன்னும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயந்து தான் இருக்காங்க. ஏதாவது மறுபடியும் இன்னொரு அட்டாக் இருக்கும். அந்த சமயத்தில் யார் காப்பாற்றுவாங்கன்னா bjp தான் காப்பாற்றுவாங்கிற மாதிரி எடுக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி மறுபடியுமே ஒரு பெரும்பான்மை மிக்க ஒரு single largest party single largest party வந்தாலும் கூட தனி பெரும்பான்மை கொண்ட
வரா இல்லை இல்லை வராது வராது. நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை இருநூத்தி எழுபத்தி ரெண்டை பாஜக தாண்டுமா?
போனதில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இருந்தது, இந்த தடவை இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
எவ்வளவு வரும்?
மேபி அவங்க முதல்ல சொன்ன ஒரு இரநூறு இரநூத்தி ரெண்டு அவங்க தனியாக, அது தாண்டி எவ்வளோ வரும் ஆமாம் அப்படின்னு பார்ப்போம். NDA க்குன்னா இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இன்னும் சொல்லியிருக்காங்க. இதை நான் சொல்கிறத விட எக்கனாமிக் டைம்ஸில் ரொம்ப மிக பிரபலமான எழுத்தாளர், எக்கனாமிக்ஸும் சரி பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் டைம்ஸ் நவ்லையும் ஒரு முக்கியமாக சுவாமிநாதன் அங்கலேஷ் ஐயர் அவர் சொல்லுகின்றார், ஒரு அஞ்சு சதவீத ஓட்டை அவருக்கு அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்லுகின்றார். அப்படி பார்த்தீங்கன்னா NDA க்கு கிட்டத்தட்ட நெ நெருக்கமாக, அது NDA தான் நான் சொல்கிறேன், bjp ன்னு சொல்லலை,
பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அதைத்தான் அதை அப்படி தான் சொல்லுகின்றார். கிட்டத்தட்ட அதுக்கு வந்துடும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய கணிப்பு இருக்குது. அவருடைய கணிப்பு பல நேரங்களில் சரியாக தான் இருந்திருக்கு.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நீங்க சொன்னீங்க கடந்த முறை
No no chance no chance தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஆஸ் ஆஃப் ஏன்னா there are many issues, இதெல்லாம் நிச்சயமாக ஹைலைட்டாக எலெக்ஷன்லாம் எடுபடும். ஒன்று வந்து பொருளாதார வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஃபட்ஜு பண்ணுறாங்க, ஜிடிபி குரோத் இருக்க எங்க விசிபிளாக தெரியல சார்.
பொருளாதாரம் வரல வரலையா?
நான் வந்து UPA வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணினாங்க அப்படின்னா அதை கூட பொறுத்துக்க முடியாமல் இவங்களுடைய அரசாங்க ஒரு அமைப்பே சொல்லுது நம்ம UPA வாஸ் பெட்டர் தான் NDA ன்னு. அதை வந்து
நீங்க தெளிவா சொல்றீங்க. பல ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்திருக்கீங்க, ஆர் எஸ் எஸ் இருக்கீங்க.
இருந்திருக்கேன் இருந்து ஆமாம்
Congress தலைமையிலான அரசு, கடந்த முறையான அரசு bjp தலைமையிலான இந்த முறையான அரசை விட பொருளாதாரத்தில் சிறப்பாக செயல்பட்டதா?
அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி பதினேழு ரிப்போர்ட்டு வந்தது. அதை வந்து அதை ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெண்டு தான் வந்து உடனே அதை அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல இவங்களால. உடனே வேற அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த என்எஸ்எஸ் ரிப்போர்ட்லாம் மாற்றி ஏற்றி பண்ணி அது நிதி ஆயோக் அவங்க ஒரு அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது
நேரடியாக சொல்லுங்க, இந்த bjp அரசு பொய் சொல்லுதா?
சார். இதெல்லாம் ஃபட்ஜு பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன் சார்.
நீங்க ஃபட்ஜுங்கிற வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்றீங்க, அது பொய் சொல்லுங்க.
ஜிடி ஃபட்ஜுன்னா அதாவது இப்போ எனக்கு சரியான தமிழ் வார்த்தை தெரியல. அதாவது they are fudging the figures, அதில் நோ டவுட் அபவுட் it.
புள்ளி விவரங்களை மாற்றி சொல்றாங்க.
ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
புள்ளி விவரங்களை தில்லுமுல்லா.
அப்படி அதாவது தெல்லு முள்ளு சொல்ல, அதாவது அது suppressing the truth and suggesting the falsehood அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
உண்மைகளை மறைத்து பொய்களை வளர்க்கிறார்கள்.
எக்ஸாக்ட்லி அப்படிதான். அதான் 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 எனக்கு சரியா சொல்ல தெரியல, நீ கரெக்டாக சொல்லிட்டீங்க.
நேரடியா நீங்க இப்போ bjp க்கு நேரடியா எதிராக சொல்றதுக்கு பயமா இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அதான் சார், நான் உண்மை உண்மையாக பேசுறேன் சார். நான் இப்போ நான் இப்போ சொன்னது என்ன என்ன எதிராக பேசுறதுன்னு அர்த்தமே கிடையாது. ஆகவே அந்த சின்ன விஷயத்த ஒரு நாலு percent point four point five percent அவங்க வந்து பெட்டராக பண்ணியிருக்காங்கன்னா அது அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
சரி,
அது ஏன் போய் உள்ளே போன சோத்து ஊறுகாங்கிற மாதிரி அதை களை மண் எடுத்து மாற்றி கீத்தி எதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க?
சரி,
அதே மாதிரி
உள்ள போன சொத்துக்கு எதுக்கு ஊறுகாடு கடந்த ஆட்சியை பத்தி சொல்றீங்க. இப்ப இருக்கிற சோறு திருப்தி கொடுக்குதா?
இல்லை இல்லை அதுதான் திருப்திங்கிறது. இதில் ரெண்டு மூணு விஷயத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னு நான் சொல்றேன் சார். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். உதாரணமாக இந்த பொருளாதார வளர்ச்சிங்கிறது சரியாக இல்லை.
பொய்யுங்கிறீங்க.
அது அந்த இவங்க சொல்கிற அளவுக்குலாம் வளர்ச்சியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து they are all fudging the figures. நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன்.
ரெண்டாவது,
ரெண்டாவது, எம்ப்ளாய்மெண்ட் வந்து டெஃபினட்டாக வந்து சரியா இல்லை. எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் என்பது நேம் என்ன அது இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நான் நானா இன்னும் இட்டு கட்டி பேசினேங்கிற மாதிரி கூட கிடையாது. நியூயார்க் டைம், அதாவது நியூ நார்மலாக நியூயார்க் டைம்ஸில் நம்ம பிரதமர் அங்கே போன போது அவர் ஒரு ஆர்டிகல் எழுதுறார், ஓப்பன் பேஜ் ஆர்டிகல்னு சொல்லிட்டு ஒன்று எழுதுறார். அதை வந்து இங்கே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்களா, நம்ம நியூயார்க் டைம்ஸ்லேயே அவர் பேசினதை பிரமாதமாக போட்டாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ புகழ்ந்தாங்க. அதே நியூயார்க் டைம்ஸில் இப்போ சமீபத்தில் நான் யூஎஸ்ல இருக்கும்பொழுது ஒரே நாளில் மூணு ஆர்டிகல் வந்துருக்கு. நம்முடைய ஃபிகர்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது இந்தியாவில், பொய்யான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்னு.
நீங்க பொய்யான தகவல் வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதை எடுத்து சொல்ல வேண்டியது எதிர்கட்சிகளுடைய கடமை. இப்போ வார உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் எதிர்கட்சி இல்லை சார், உண்மை.
நீங்க எதிர்கட்சியா?
நான் சி you நீ என்ன என்ன சொன்னீங்க, இன்னும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எக்கானமிஸ்ட்னு சொன்னீங்க. எனக்கு கொஞ்சம் பொருளாதாரம் படித்தவன், ஆகவே எனக்கு உண்மையை உண்மையை பேசுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆறு புள்ளி ஒன்றுன்னு சொன்னேன், அதுவே ரொம்ப படுமோசமான எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொன்னது.
சரி
இருங்க ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். அது வந்து ஆறு புள்ளி எட்டுன்னு சிஎம்ஐ டேட்டா சொல்லிது. நேற்றுக்கு ராத்திரி ரிலீஸ் பண்ண சிஎம்ஐ டேட்டா ஏழு புள்ளி ரெண்டு அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது. It's a very dangerous signal. ரெண்டு ரெண்டரை கோடி பேருக்கு வேலை போயிருக்குன்றாங்க. இதெல்லாம் நான் மக்கள்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? உண்மை உண்மைன்னு சொல்லணும் தான் சார்.
சரி, மக்கள்கிட்ட சொல்லணுங்கிறீங்க. இது தேர்தலில் மக்கள் பிரதிபலிப்பாங்களா?
அது இது அவங்க வந்து அவங்களுடைய உண்மையை விஷயத்தை சொல்லாம இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக bjp சொல்லுகின்ற புள்ளிவிவரங்கள் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு எடுத்து சொல்ற மாதிரி போனாங்கன்னா,
சரி, நீங்க சொல்லுங்க, பாஜக கூட்டணி பலமா Congress கூட்டணி பலமா?
இப்ப பத்தி ஆஸ் ஆஃப் now நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், NDA பாஜக கூட்டணி என்பது நீங்க அகில இந்திய அளவு கேட்குறீங்களா தமிழ்நாட்டை கேட்குறீங்களா?
முதல்ல அகில இந்திய அளவு சொல்லுங்க.
அகில இந்திய அளவில் இப்ப bjp மறுபடியும் வர வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு சார்.
bjp வரும்,
வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன.
கூட்டணி கூட்டணி
கூட்டணி அதாவது bjp அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு வராது. ஆனால் NDA கூட்டணி என்பது நிச்சயமாக, அதுவும் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு நேராக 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 அந்த பிஜேபியினுடைய ஒரு ஒரு எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி நேர புஷ் இருக்கு பாருங்க, அது எந்த கட்சியாலையும் செய்ய முடியாத அளவிற்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, இன்னைக்கு வாங்க. சரி,
அந்த இதில் இவங்க அந்த அளவுக்கு அக்ரஸிவாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
மீண்டும் மோடி பிரதமரா வரா?
எஸ், அப்படிதான் எனக்கு அப்படிதான் தோன்றது.
bjp க்கு மெஜாரிட்டி வராட்டியும் பிரதமரா வரா?
அதாவது இருநூத்தி இருபது பேருக்கு மேலே வந்தாச்சுன்னா மோடி தான் பிரைம் மினிஸ்டர். அதுக்கு குறைவாக இருந்தாங்கன்னா தெரியல, அது
மோடி மோடி மறுபடியும் பிரதமர் ஆகலாமா?
அவர் தான் அவர் அவர் நினைக்கிறேன். மோடி ஏன் ஆகக்கூடாது சார்?
ஆக ஆகலாமான்னு கேட்கிறேன்.
ஏதோ சில ஒரு சில இஷ்யூஸில் அவருடைய செயல்பாடுகள் சரியில்லாமல் இருக்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன், நான் திருப்பி என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமசுப்ரமணியன் ஒரு சமயத்தில் bjp ஆதரவாளவே பேசுகிறான், பழையபடியே தான் இருக்கான், ஒரு சில இடத்துல ஒரு ஒரு ரெண்டு விஷயத்தை ஏதோ சொல்கிறாங்க. நான் demonetisation அதனால் வந்த கோளாறு தான் இவங்களுக்கு மிகப்பெரிய சரியை ஏற்படுத்தியதுங்கிறத சந்தேகமே கிடையாது.
தமிழ்நாட்டில் bjp கூட்டணி பலமா?
தமிழ்நாட்டில் ஆன் பேப்பர் இருக்கா மாதிரி நல்லா தோன்றது சார்.
உண்மையிலே இல்லை, உண்மையிலே
ஏ ஏடிஎம்கே கூட்டணி அது வந்து ஃபர்மிடபிளாக தோன்றது. ஏன்னா நிறைய கட்சி Dmdk அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சார், எனக்கு இன்னும் நான் நான் தான் சொன்னேன், இது ஒரு ஃபர்மிடபிள் கூட்டணியாக தோன்றுகிறது.
எவ்வளவு ஜெயிப்பாங்க? எவ்வளவு ஜெயிப்பாங்க தமிழ்நாட்டில்? அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் எவ்வளவு?
எனக்கு இன்னொரு ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்கள் மறுபடியும் என்ன கூப்பிட்டீங்கன்னா நான் என்னால் கொஞ்சம் சரியாக கணிக்க முடியும். இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சமமாக இருக்கிறது.
இன்னைக்கு
அதே சமயத்தில் ஒரு இஷ்யூவில் ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக நான் பார்ப்பது என்னவென்றால், Dhinakaran அந்த கட்சியில் ஒரு நிச்சயமாக he still a big force reckon with. நான் இதை நான் பல பல இடங்களில் வெளிப்படையாக நான் பல பல அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களோட பேசிக் கொண்டிருக்கின்றேன், பல இடத்துல பார்க்கின்றேன். இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவர் வந்து ஒரு அஞ்சாறு பர்சன்டேஜ் ஓட்டரை எழுதிட்டாருன்னு வச்சுங்க ஏடிஎம்கே, அப்போ டெஃபினட்டாக D M K will have an edge over
அவரு அவர் திமுக இருந்து வாக்கு எடுக்க மாட்டாரா?
இருக்கலாம். பட் மெயினாக அவருடைய ஓட்டு ஓட் பேங்க்ங்கிறது ஏடிஎம்கேல தான். அதாவது அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இப்போ இருக்க போகிறது இருபது இருபது சீட்டில் இவங்க நிற்க போகிறாங்கன்னு ஏடிஎம்கே சொல்கிறாங்க. நான் Dmdk அதான் டிஎம்கே இருபத்தி ஒன்று இருக்கட்டும், Dmdk அவங்களோட தான் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இருபத்தி இருபத்தொன்னுல
அதேமாரி இந்த தாம இவர் நம்முடைய தாம் தமாக அவங்களும் அங்கே போய் சேருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் போட்டிங்கன்னா ஒரு இருபத்தோரு சீட் அவங்களுக்கு வருது, அல்லது மேக்ஸிமம் வரலன்னு கூட வச்சுருந்தா கூட இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு சீட்டுக்கு மேலே அவங்க நிற்க போகிறது இல்லை. அப்படி இருந்த மீதி முப்பத்தி ஏழு சீட்டு பழசு. அப்போ பன்னெண்டு பேருக்கு இல்லைங்க போது அதில் அதிருப்தி நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் அவங்களாம் என்ன பண்ணாங்க, பழையபடி நம்முடைய பழைய நண்பர்கிட்டே போய்டுவோம்னு சொல்லிட்டு Dhinakaran ட்ட போவது போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் அஞ்சாறு பர்சன்ட் எழுதாருன்னா டெஃபினட்டாக டி ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய கஷ்டம்தான் ஏற்படும் நான் நினைக்கிறேன். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் மற்ற கட்சிகள்லாம் ரொம்ப என்னதான் இப்போ பாருங்களேன், இவங்களோட அவருக்கு அஞ்சாறு பர்சன்ட் போகிறதுங்கிற பட்சத்தில் டிஎம்டிகேக்கு அவங்க அவருக்கு ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் இருக்குது, பாமக ஒரு ஆறு சதவீதம் டெஃபினட்டாக இருக்குது.
இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணிடுமா? பாமக ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கும்.
இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாரு.
bjp க்கு அஞ்சு சீட்டு ஜெயிக்குமா?
bjp எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்தெந்த இடத்த கொடுக்குறாங்கன்னு முக்கியம் சார்.
சரி, எந்த இடம் கொடுத்தா ஜெயிக்கும்?
அதாவது எந்தெந்த இடத்த கொடுத்தாருன்னு இப்போ நான்
எந்த எந்த இடம் பாஜகவுக்கு சாதகம்?
பாஜக சாதகம் சொன்னேன்னா நான் கோயம்புத்தூர், திருப்பூர், கன்னியாகுமரி அங்கே டெஃபினட்டாக ஃபைட் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கூட அதான் டெஃபினட்டாக ஃபைட் இப்போ இந்த தடவை அதிகமாக இருக்கும்.
கன்னியாகுமரியில் பாஜக ஜெயிக்குமா?
இப்போ திருப்பூர் போன தடவை தமிழிசை நின்னா டெஃபினட்டாக கஷ்டம் சார்.
தூத்துக்குடி தமிழிசை தூத்துக்குடி தமிழிசை
ஏனென்றால் ஏனென்றால் அங்கே கனிமொழி நிற்க போகிறான்றாங்க. கனிமொழியை இப்போ வந்து அவங்க ஆல்ரெடி அந்த வெல் ஆயில்டு என்ஜின் Dmk அங்கே அவங்க வந்து ஒன்றரை ரெண்டு வருஷமாக க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே ஸ்டெர்லைட்டை, நான் வந்து ஸ்டெர்லைட் சப்போர்ட்டர் இருந்தாலும் கூட அந்த ஸ்டெர்லைட்டை பிரச்சனையினால மிகப்பெரிய அளவிற்கு ஏடிஎம்கே மேலேயும் இருக்குது, bjp மேலேயும் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் நிச்சயமாக எதிரொலிக்கும். அடுத்தது Christian people they are totally upset. அங்கே இருக்கக்கூடிய சில ஃபிஷர்மேன் குரூப் அவங்களுக்கெல்லாம் கூட எதிர்ப்பு இருக்குது. ஆகவே அங்கே வந்து த தவறி போய் தம தமிழிசை நின்னாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஜெயிக்கிறதுங்கிறது.
தூத்துக்குடியில தமிழிசை தோப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, தோக்கணும்னு நினைக்கிறீங்களா?
சார் நான் சத்தியமாக நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். எனக்கு எனக்கு என்னங்க அவங்களுக்கு என்ன ஏதாவது வாய்க்கால் வர சண்டையா நான் ஏதோ அவங்க எனக்கு பிடிக்கல. I still respect her because she is hard working lady, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஒரு பெண்ணாக இருந்து கூட கண்ணா அடே அப்பா எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஒரு
சரி சரி, தூத்துக்குடியில ஜெயிக்க மாட்டாங்கிறீங்க.
அப்படிதான் நான் சொல்றேன்.
சரி, நீங்க முதல்ல கோயம்புத்தூர் சொன்னீங்க, கன்னியாகுமரி, வேற எந்த தொகுதியில பாஜக ஜெயிக்கும்?
இது திருப்பூர்ல நின்னா ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கு, சவுத் மெட்ராஸ்ல இருந்தாங்கன்னா வாய்ப்பு இருக்கு
தென் சென்னையில பாஜக நின்னா ஜெயிக்குங்கிறீங்க.
ஜெயிக்கும். ஏன்னா இங்கே வந்து எஜுகேட்டட் பீப்புள் நிறையா இருக்கு. நான் எதற்காக நான் சொல்றேன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இப்போ நம்ம நண்பர்கள் bjp நண்பர்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு ஆஃபர் இப்போ திரு இல கணேசன் அவர்கள் நீங்கள் சவுத் மெட்ராஸ் நிற்கிறீங்களான்னு கேட்டால் எனக்கெல்லாம் எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ் லாய்க்கு இல்லைன்ட்டேன். அந்த சமயத்தில் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அங்கே நின்றார். பதினேழாயிரம் ஓட்டில் தான் தோற்று போனார் சவுத் மெட்ராஸில். அப்போ இருந்த நிலைமையிலே அப்போ bjp க்கு செல்வாக்கே இல்லாத நேரம். அந்த நேரத்தில் ஏடிஎம்கே உடைய அலையன்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் டைம் பதினேழாயிரம். அப்போவே இவர் சொன்ன Thiru T R Gopal T T R Baalu என்ன சொன்னார்னா, அடையப்பா இவங்க கிட்ட bjp கிட்டத்தட்ட ஜெயிச்சாங்க, நான் ரொம்ப கடுமையாக போராடி தான் ஜெயிக்க வேண்டியிருக்குன்னு சொன்னார்.
Kovai
ஆகவே சவுத் மெட்ராஸ் டெஃபினட்டாக எஜுகேட்டட் பீப்புள் இருக்காங்க. அண்ட் this time நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, அது ஒரு பிராமின் கம்யூனிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. இப்போ அவங்க ஏன்னா சில அசோசியேஷன் பிராமின் அசோசியேஷனாக என்கிட்ட பேசினது என்னென்னா, நாங்கள் ஏடிஎம்கேக்கு தான் சார் ஓட்டு போடுன்றாங்க. ஆகவே அந்த ஓட்டு bjp க்கு சாதகமாக வரும்.
நீங்க கோவை, திருப்பூர், கன்னியாகுமரி, தென் சென்னை எவ்வளவுதான் சொல்லிருக்கீங்க, நாலு சீட் தான் சொல்லிருக்கீங்க.
அஞ்சு தானே அவங்களுக்கு நான் சொன்னது.
அஞ்சாவது நீங்க சொல்லவே இல்லையே.
நோ நோ நான் இப்போ நான் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன். இது கன்னியாகுமரி, கோவை, திருப்பூர், ஆமாம், அடுத்தது மூணா மூணாச்சு.
தென் சென்னை
தென் சவுத் மெட்ராஸ் சொன்னேன்.
ஆ நாலு தான் சொல்லிருக்கீங்க.
அது தவிர மதுரையிலையும் நல்ல நின்னா இப்போ மதுரையோ அல்லது திருச்சியோ, திருச்சி முன்னாடியே வின் பண்ணது. அதில் தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டு தடவையும் வின் பண்ண இடம்ங்கிறது bjp க்கு திருச்சி. இதெல்லாம் கிடைச்சுன்னா ஷுவராக ஐ மீன் நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஒன்றே ஒன்று என்னுடைய கவலை என்னென்னா, Dhinakaran உடைய எதிர்ப்பு. அவரை நீங்கள் சாதாரணமாக எடை போட, please don't underestimate Mister T T V Dhinakaran. அவர் வந்து he is a force to reckon with. இந்த எலெக்ஷனுக்கு பிறகு மிகப்பெரிய சேஞ்சஸ்லாம் வரும்னு நினைக்கிறேன். அதாவது மறுபடியும் ஏடிஎம்கே ரெண்டு பேரும் இவங்க இவருடைய ஸ்ட்ரென்த்தையும் புரிந்து கொண்டு மறுபடியும் அவங்களோட இணை இணைப்புக்கான வாய்ப்பு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
என்ன சேஞ்ச் வர சொல்றீங்க? bjp க்கு அஞ்சு தொகுதி போதும்ல,
அவங்க பண்ண எனக்கு ரொம்ப வருத்தம் சார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஃபஸ்ட்டு டைம் ஒரு அலையன்ஸ் வருது, அப்போவே அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஆறு சீட்டு அவன் டிஎம்கே. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுலேயும் ஏழு சீட்டும் நான் கொடுத்தாங்க ஏடிஎம்கேல. அப்புறம் இன்னொன்று தோத்ததுங்கிறது வேற சார்.
அந்த அணியே தோத்துருச்சே.
அந்த இதில் நீங்கள் தொண்ணூற்றி எட்டில் எவ்வளோ பேர் ஜெயிச்சாங்க? நாலு பேர் நாலு பேர் கிட்டத்தட்ட ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு தடவை தான் சார் ரெண்டாயிரத்தி நாலுன்னாங்க. அப்போ நாற்பதுமே டிஎம்கேக்கு போயிடுது. அந்த பெரிய அலையில் எல்லாரும் போயிட்டாங்கும் போது நீங்கள் பாஜக கணக்கு எடுத்துக்க முடியாது. ஆனால் அஞ்சு இவங்க இவங்களை வந்து சரியாக நெகோஷியேட் பண்ணலைன்னு நினைக்கிறேன் சார். அதாவது ஏதோ நம்மளுக்கு ஒரு கூட்டணி வேணும். எதுக்காக அவங்கள அவங்களுடைய பிளான் என்ன இருக்கும்னா, அகில இந்திய அளவில் கூட நாங்கள் இப்போ தமிழ்நாட்டில் எங்களோட யாரும் அன்டச்சபிளாக நினச்சாங்க, கோபேக் மோடின்னு சொன்ன பெரிய எதிர்ப்பெல்லாம் இருந்து இதையும் தாண்டி கூட எங்களுக்கு ஒரு அலையன்ஸ், நல்ல ஃபர்மிடபிள் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு மற்ற ஸ்டேட்ஸுக்கும் காமிக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இது ஒரு ஃபர்மிடபிள் அலையன்ஸ் இல்லைங்கிறீங்க.
இல்லை, ஃபர்மிடபிள் ஸ்ட்ராங்காக தான் இப்போ ஆஸ் ஆஃப் now இருக்குது. பட் இருந்தாலும் கூட Dhinakaran இல்லாத மைனஸ் Dhinakaran ங்கிறது நிச்சயமாக நான் சொன்னால் உடனே ராமசுப்ரமணியன் bjp ஏதா பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நீங்க எது தானே பேசுறீங்க?
டாக்டர் டாக்டர் subramaniya swamy ரெண்டு நாள் முன்னாடி பேசியிருக்கார் சார். அப்புறம் ஏன் மிஸ்டர் எஸ் குருமூர்த்தி துக்ளக் ஆண்டு விழால அவர் Dmk alliance ஸ்ட்ராங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அப்போ நான் அவங்க சொன்னாலாம் ரைட்டு, ராமசுப்ரமணியன் முட்டி யதார்த்தத்தை பேசுனானா அவன் எகென்ஸ்டாக பேசுறான், அந்த கட்சி விட்டு வெளில. நோ, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் I still support Mister Modi. I I want B J P to come back to power, but nevertheless ground realities you have to understand and appreciate.
bjp க்கு பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
கட்டாயமாக பண்ண மாட்டேன். ஏன் why should I do it?
ஏன்
See when sir மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு என் போடான்னு வெளில அமிச்சாச்சுன்னா ஐ செட் குட் பை, அவ்வளோதான். எப்போ அவ்வளோ இந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் இருந்தால் பேசுவேன்.
மோடி ஆதரவாளர் நீங்க?
I will never go and தெருவில் போய் நின்றுட்டு அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் பேசவே மாட்டேன்.
கட்சியில் மறுபடியும் சேர்த்துட்டா பண்ணுவீங்களா?
எனக்கு தேவையே இல்லை sir. I am very happy today. I am an independent fellow and I was an independent. அப்போ bjp இருந்தப்போ இருந்தேன். அதெல்லாம் புரிஞ்சுக்காம அவங்க எதை பண்ண, I mean I let us not திருப்பி அந்த பழைய விஷயங்கள் பேசுறதுல எனக்கு விருப்பமே இல்லை.
சார் சரி சரி, பதில் என பதிலும் கருத்து சொன்னமைக்காக டாக்டர் ராமசுப்ரமணியன் மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் பதில் என பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.